அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு சமைச்சு காட்டப் போவது ஆட்டெலும்புடன் மரவள்ளி கிழங்கு சேர்த்து எப்படி சொதி வைப்பது என்பதைத்தான் உங்களுக்கு நான் காட்டப் போகிறேன். அதற்கு நான் எடுத்திருக்கிறது, இன்று நான் ரெண்டு கிலோ ஆட்டிறைச்சி கறிக்காக வெட்டின நான் அதில் இருக்கிற எலும்புகளை பிரித்து எடுத்திருக்கேன். எலும்புடன் சேர்த்து சொதி வைப்பதற்கு தேவையான அளவு மரவள்ளி கிழங்கையும் வெட்டி சுத்தம் செய்து வச்சிருக்கேன். இதற்கு முதல்ல நான் எடுத்துக்கொள்வது ஒரு வெங்காயம், ஆறு பச்சை மிளகாய், மற்றது பச்சை கறிவேப்பிலை. பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். இதோட ஒரு சின்ன பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். முதல்ல ஆட்டெலும்பை சட்டிக்குள் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு கொஞ்சம் மஞ்சள் பொடி கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும். சொதி என்று சொன்னாலே மஞ்சள் நிறமாக இருந்தால் தான் பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும். பச்சை மிளகாயையும் வெட்டித்து சேர்த்துக்கொள்கிறேன். எலும்பு அவிவதற்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டு அவிய வைக்க போகிறேன். மூடித்து அவிய வைக்கிறேன். எலும்பை அவிய விட்டுத்து தேங்காயை துருவி நல்ல சொட்டு பாலாக கொஞ்சம் பிழிஞ்செடுக்க போகிறேன். அதாவது தலைப்பாலே எடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இனி அவிய வச்சிருக்கிற எலும்பை ஒரு தடவை திறந்து பார்ப்போம். நன்றாக அவிஞ்சு கொண்டிருக்கு. ஒரு பத்து நிமிடத்துக்கு மேலாக அவிய விட வேண்டும். ஏனென்று சொன்னால் எலும்பில் இருக்கும் இறைச்சி சாப்பிடும்போது இலகுவாக கலண்டு வர வேண்டும். எலும்பு அவிஞ்சிட்டு இனி மரவள்ளி கிழங்கை சேர்த்து கொள்கிறேன். மரவள்ளி கிழங்கு சேர்த்து அவிய விடும்போது தண்ணீர் காணாட்டி இன்னும் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அவிய விடலாம். நானும் கொஞ்சம் தண்ணீர் விட்டு தான் அவிய விட போகிறேன். ஏன்னு சொன்னால் இதில் இருக்கும் தண்ணீர் காணாமல் இருக்குது. மரவள்ளி கிழங்கும் அவிய வேண்டும். அதால் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அவிய விடுறேன். இப்படியே நான் திறந்தபடியே தான் அவிய விட போகிறேன். ஏன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு எப்போவுமே உடனே மூடி அவிக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் திறந்து வச்சுட்டு கிழங்கு அவிஞ்சவுடன் திரும்ப மூடி கொதிக்க விடலாம். எலும்பும் கிழங்கும் சேர்த்து நல்லா ஊறி கொதிக்க வேண்டும். இனி வெங்காயத்தை சேர்த்துட்டு மூடி கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம்.
மூடித்து கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ திறந்து பார்க்குறேன். எல்லாம் சேர்ந்து நன்றாக கொதிச்சு கொண்டிருக்குது. கிழங்கும் நல்லபடியாக அவிஞ்சித்து இனி பிழிஞ்சு வச்சிருக்கிற தலைப்பாலை சொதியுடன் சேர்த்து கொள்ள போகிறேன். தேங்காய் பாலை சேர்த்ததும் சொதியை மூடி அவிய வைக்கக்கூடாது. மூடி அவிய வைத்தால் பால் வந்து திரண்டு விடும். கிழங்கு அவிஞ்சு தாண்டு பார்க்குறதுக்கு ஒரு கிழங்கெடுத்து கையால் நெவிச்சு பார்க்கலாம். நல்ல வடிவாக அவிஞ்சித்து இந்த பதத்திலேயே நாங்கள் கறியை இறக்கி கொள்ளலாம். தேங்காய் பால் சேர்த்த பிறகும் இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் கறியை நன்றாக கொதிக்க விட வேண்டும். அப்போ தான் பச்சை தேங்காய் பால் மணமில்லாமல் நல்லொரு கமகமண்டு வாசமாய் இருக்கும். இப்போ நான் கறிவேப்பிலையை சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை கறிவேப்பிலையை சேர்த்து இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி விடலாம். இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிதன். சொதி வைக்கும்போது புளி மாங்காய் இருந்தால் கிழங்குடன் சேர்த்து புளி மாங்காயும் சேர்த்து கொதிக்க விடலாம். என்னிடம் புளி மாங்காய் இல்லாதபடியால் நான் வந்து தேசி புளி சேர்த்து கொள்கிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்து கொள்கிறேன். புளி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொள்ள வேண்டும். சொதி வச்சு முடிஞ்சு சொதி வச்ச அடுப்பிலேயே சொதியை வச்சு கொள்ளாமல் சூடு இல்லாத அடுப்பில் சொதியை மாற்றி வச்சு கொள்ளலாம். ஆட்டிறைச்சி குழம்பு வைக்கிற அந்த நாட்களில் நீங்கள் இப்படி எலும்புடன் மரவள்ளி கிழங்கு சேர்த்து சொதி வையுங்க. அதோடு சேர்த்து கத்தரிக்காய் பால் கறி வைங்க. இது மூண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலே மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இது ஒரு பிரபலியமான உணவாகத்தான் இருக்கிறது. எல்லா சபைகளிலும் முதல் வந்து இந்த மூன்று கறியையும் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து வேறு வேறு சாப்பாடெல்லாம் வந்துது. இருந்தாலும் பழமை வாய்ந்த உணவுகளில் இந்த மூன்றும் உண்மையிலே முக்கியத்துவமான உணவாக தான் இருக்கிறது. இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.